கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அதில் கூட இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ஒரு தொழிலாளிக்கு முதலாளி கூட அமர்ந்து, அதாவது அந்த தொழிலாளியை வேலையை விட்டு முதலாளி அனுப்ப போகிறாரு. அப்போ கணக்கை முடிக்கணும். அப்போ கணக்கை முடிப்பதற்கு முன்பாக ஒரு அப்பாயின்மெண்ட்டு வந்து முதலாளி தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டியது பிரெஞ்சு நாட்டினுடைய சட்டம், கோஜி த்ரவாய். அதாவது வந்து வேலை சட்டத்தின்படி அப்படி ஒரு சட்டம் இருக்கின்றபடியால் பிரான்ஸில் பார்த்தா பத்து பேர் வைத்து ஒரு நிறுவனத்தையோ இல்லை ஒரு கடையையோ ஒரு தொழிலையோ இல்லை கட்டட தொழிலையோ இல்லை ரொட்டி கடையோ இல்லை வந்து பெட்டி கடையோ எந்த கடையிலையோ ஒரு பத்து பேருக்கு கீழே வேலை செய்கிற ஒரு பத்து பேருக்கிட்ட இருக்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு தொழிற்சங்கம் அமைத்து அந்த தொழிற்சங்கத்தினுடைய மெம்பருங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா பத்து பேருக்கு மேலே இருந்தால் தான் ஒரு தொழிற்சங்கம் அங்கே ஆரம்பிக்கலாம், ஓட்டு நடத்தலாம். அப்போ பத்து பேருக்கு கீழே இருக்கிற இந்த சின்ன சின்ன நிறுவனங்களில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள், அவர்கள் வேலையை விட்டு அனுப்பும் போது கணக்கை முடிக்கும் பொழுது அரசாங்கம் பிரெஞ்சு சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், அப்போ அந்த சின்ன நிறுவனத்தில் இருக்கிற தொழிலாளர்களுக்காக பேசுவதற்கு ஒரு ஆலோசகரை அரசாங்கம் நியமித்திருக்கிறது அந்தந்த மாவட்டங்களில். கோன்சையர் தி சலாரி என்று சொல்லுவார்கள். அதாவது தொழிலாளருடைய ஆலோசகராக அவர் என்ன செய்வார்னு சொன்னால், முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் நடுவில் அவர் அமர்ந்து இவர் பேசுவதையும் அவர் பேசுவதையும் கேட்டு, அதாவது கோஜித்ரவாய், அதாவது வேலையினுடைய சட்டத்தை எடுத்து தொழிலாளிக்கு இந்தந்த சட்டத்தின்படி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அவர் வாதாடுவார். வாதாடி அவர்களுக்கு வர வேண்டிய நீதியான காரியங்களை பெற்றுத் தருவது தான் கோன்சைதி சலாரியுடைய ஆலோ அதாவது தொழிலாளருடைய ஆலோசகருடைய வேலை. அப்போ இதை அரசாங்கம் என்ன செய்கிறது என்றால், தொழிற்சங்கத்தோடு கூட இணைந்து நாலு வருஷத்துக்கு ஒவ்வொரு முறையும் சிலரை அந்தந்த மாவட்டங்களை தேர்ந்தெடுப்பது வழக்கம். அப்போ என்னையும் அதில் அரசாங்கம் தேர்ந்தெடுத்து எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு கார்த்து ஒன்று கொடுத்தபடியால் இருபத்தொம்போதாம் தேதி ஏப்ரல் மாதம் கட்டட வேலை செய்கிற ஒரு தொழிலாளியை முதலாளி வேலையை விட்டு அனுப்ப போகிறார். ஏன்னா கட்டட தொழில் வந்து குன்றி போய்விட்டது, வியாபாரம் இல்லை, அந்த நிறுவனம் வந்து நடக்க மாட்டுது, நஷ்டமாயிடுச்சு, அதனால் சம்பளம் கொடுக்க முடியாது, அவங்கள கணக்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி பத்து மணிக்கு பேச வேண்டும். அப்போ நீங்கள் நீங்கள் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோசைதி சலாரியா ஒரு ஆலோசகரை நீங்கள் அழைத்து கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு தாள் ஒன்று, ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று தொழிலாளருடைய வீட்டுக்கு அனுப்பியாச்சு. அப்போ தொழிற்சங்கத்தில் என்னை கான்டாக்ட் பண்ணி இந்தமாரி வந்து அகஸ்டின் வந்து இந்த கேஸை வந்து நீங்கள் எடுத்து நடத்துங்க, ஏன்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து அங் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க, மற்றவங்க யாரும் வந்து வேலையாக இருக்கிறபடியால் ஒருவேளை நீங்கள் இதை எடுத்து நடத்தினா நல்லாயிருக்கும், அவர் ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு, அந்த தொழிலாளி யாராவது என் கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு, யாருமே இந்த கேஸ் எடுக்கல, நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னும் போது சரி ஓகே நான் வேலையில் பேசிவிட்டு ஒரு பர்மிஷன் போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் பர்மிஷன். ஏன்னா அப்போ அந்த அந்த மாதிரி போவதற்கு நான் வேலை செய்யும் போது அரசாங்க சட்டத்தில் அப்படி நான் போகணுன்னு சொன்னால் பர்மிஷனோடு எனக்கு உத்தரவு உண்டு. அப்போ ஒரு மூணு மணி நேரம் நான் வந்து முதலாளிகிட்ட பர்மிஷன் போட்டுட்டு அவருக்காக பேச போனேன். அப்போ பேச போகும்போது பத்து மணிக்கு சரியாக முதலாளி அமர்ந்திருக்கிறார், தொழிலாளி வந்திருக்கிறார். அப்போ அவர் என்னை கேட்குறாரு, முதலாளி நீங்கள் யார் அப்படின்னோடனே அப்போ நான் சொல்கிறேன், கோசை தி சலாரியே சான் சென்தனி இந்த மாவட்டத்திலேருந்து நான் வந்திருக்கிறேன், நான் கோசை தி சலாரியே, நீங்கள் கடிதத்தில் போட்ட மாதிரி இவருக்காக பேசுவதற்கு நான் வந்திருக்கிறேன், அப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்போ என்னுடைய பேர், குடும்ப பெயர், என்னுடைய பிரணம் அதெல்லாம் அவர் குறிச்சிக்கினார். குறியான்னு சொன்னால் பதிவு பண்ணணும், பேசுகிறத பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும், அதை அதாவது தொழில் நிறுவனத்துக்கு அனுப்ப வேண்டியதாக இருக்கும். நாளைக்கு ஒருவேளை அந்த முதலாளி அந்த தொழிலாளிக்கு ஒழுங்காக செய்யலாம், அது கோர்ட்டுக்கு போக வேண்டியதாக இருக்கும். நான் அதுக்கு வேண்டிய என்னென்னலாம் நடந்ததுன்னு நான் எழுதி கொடுக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது அதுக்கு பின்னால். அப்போ அவர் கேட்ட கேள்வி, நீங்கள் யார், எந்த உத்தரவாதத்தில் இவருக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, யார் உங்களை அனுப்புனது, உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னு தான் முதலாளி கேட்பார் எடுத்த உடனே உள்ளே போனோடனே. ஆனால் என்னுடைய ஐடென்டி கார்டு, அதாவது அரசாங்கம் கொடுத்த ஆலோசகரான ஐடென்டி கார்டை காட்டணும்னு அவசியம் இல்லை, சட்டத்தின்படி சொன்னாலுமே போதும். ஏன்னா அந்த இன்டர்நெட்லேயே அந்த லிஸ்ட்லேயே என் பேர் வரும். அப்போ முதலாளி தட்டி பார்த்தாலுமே கண்டுபிடிச்சிவார். கண்டிப்பாக என்னோடய ஐடென்டி கார்டை காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் சில இடங்களில் டைமை கடத்தக்கூடாது என்பதற்காக ஐடென்டி கார்டை நான் காட்டுவது வழக்கம். அந்த ஐடென்டி கார்டில் என்ன போட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன், அப்போ தான் தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ அருமையான சட்டங்கள் வந்து எளிமையான தொழிலாளருக்கு நஷ்டம் வரக்கூடாது, முதலாளிங்க ஏமாற்றக்கூடாது என்பதற்காக அரசாங்கம், பிரெஞ்சு அரசாங்கம் எப்படிலாம் சட்டம் வச்சுக்கிட்டு பாருங்கள். அந்த ஐடென்டி கார்டுக்கு பின்னால் முதலாளி ஒருவேளை அந்த தொழிலாளிக்கு நான் பேச போகும்போது என்னை தடை பண்ணினால் ஜெயிலில் பிடிச்சி போட்டலாம். அந்த முதலாளி ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு சட்டம் அனுமதிக்குது. மூவாயிரத்துக்கு மேலே அவருக்கு வந்து ஃபைன் அடிக்கலாம் அரசாங்கம். பார்த்தீங்களா? அப்போ அதாவது வந்து தொழிலாளருடைய இன்ஸ்பெக்டர் இந்த வேலையை செய்வார். நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அந்த என்னோடய ஐடென்டி கார்டுக்கு பின்னாலே இது போட்டிருக்கும். அப்போ இப்போ பிரதர் இதெல்லாம் எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே, என்ன பேச போகிறீங்கன்னு தெரியலையேன்னு உங்களுக்கு தோன்றலாம். இதிலிருந்து அப்படியே ஒரு ரெண்டு வசனத்தை மட்டும் நான் கனெக்ட் பண்ணிட்டு சுருக்கமாக முடிக்கிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் தியானித்துக் கொள்ளுங்கள்.
அந்த முதலாளி என்கிட்ட கேட்டார், என்ன அத்தாரிட்டியில் வந்துக்கிறீங்க, யார் உங்களை அனுப்புகிறாங்க, உங்களுக்குன்னு என்ன இருக்குது, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அரசாங்க அத்தாரிட்டி, ஆலோசகர் என்ற அத்தாரிட்டி, ஐடென்டி கார்டு என்ற அத்தாரிட்டி, கோத்த திரவாய் என்ற அந்த சட்டம் தெரிந்த அந்த ஒரு அத்தாரிட்டி, இவ்வளவும் இருக்கின்ற அந்த அத்தாரிட்டியில் நான் வந்திருக்கிறேன்னே அவர் கூட்டத்தை ஆரம்பிக்கிறார் பேசுவதற்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசி அந்த தொழிலாளிக்கு கிட்டத்தட்ட வந்து ஏழு வருஷம் தான் வேலை செஞ்சுக்கிறாரு. அப்போ ஆயிரம் யூரோக்கு மேலே பேசி அவருக்கு கூடுதலாக நான் பேசி அவருக்கு ஒழுங்கு பண்ணி விட்டேன். அப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த தொழிலாளிக்கு. ஆனால் முதலாளியுடைய முகம் கொஞ்சம் சிகப்பாக மாறிவிட்டது. என்னடா இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. பேசித்தான் ஆகணும், நீதியான காரியமாச்சே, முதலாளிகிட்ட பணங்கள் கொட்டி இருக்கும், தொழிலாளி கஷ்டப்படுறவங்களாச்சே. அப்போ கடைசியாக மறுநாள் வாங்க, இந்த டாக்குமெண்ட்லாம் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். ஏன்னா அவர் அன்னைக்கு ரெடி பண்ண டாக்குமெண்ட்லாம் ஆயிரம் யூரோக்கு கீழே குறையுது. அப்போ மறுநாள் ரெடி பண்ண பிறகு மறுநாள் அவருக்காகவே நான் என் நேரத்தை ஒதுக்கி, என்னுடைய பர்சனல் நேரத்தை ஒதுக்கி போய் ரெடி பண்ணி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு அந்த கேஸை முடித்தோம். ஓகேவா? இப்போ இதுலேருந்து எதை கனெக்ட் பண்ணுறேன்னு சொன்னால் புரிஞ்சிக்கங்க. தெசலோனிக்கேயர், அதாவது முதலாம் நிருபம் தெசலோனிக்கேயர் ஒன்று ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் முழுதுமாக வாசித்து பாருங்க. அஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம், எங்கள் சுவிசேஷம் அப்படி என்று இங்கு பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரெண்டாம் அதிகாரம் எங்கள் போதகம் அப்படி என்று சொல்ற. அப்ப எங்கள் சுவிசேஷம், எங்கள் போதகம், இது ரெண்டையுமே நல்லா புரிஞ்சுக்குங்க. பவுல் சொந்தமாக பேசவில்லை, சொந்தமாக கொண்டு வரவில்லை, சொந்தமாக எழுதவில்லை, சொந்தமாக அவர் வாயிலும் எதுவும் இல்லை. ஏன்னா அவருக்கு எல்லாமே பரத்திலிருந்து, பரமபிதாவிடமிருந்து, தேவனிடமிருந்து, தேவ ஆவியிடமிருந்து அவருக்கு வந்தது சுவிசேஷம். தேவன் கொடுத்த கொடுத்த ஒரு அத்தாரிட்டி, தேவன் கொடுத்த ஒரு ஐடென்டிட்டி. அதுல எங்கள் சுவிசேஷம் சொன்னாரு பார்த்தீங்களா? அப்ப அவருடைய சுவிசேஷம் இல்லை, தேவனுடைய சுவிசேஷம். எங்கள் போதகம் என்று சொன்னார் இல்ல, அவருடைய போதகம் அல்ல, தேவனுடைய போதகம். இப்ப நான் அந்த தொழிலாளிக்கு போகும்போது நான் சாதாரண ஒரு அகஸ்டினாக போயிருந்தேன்னா என் வெளியே போய அப்படின்ட்டு இருப்பான் அந்த முதலாளி. யார் நீ வெளியே போ, உனக்கு என்ன அத்தாரிட்டி இது நீ இவருக்கு வர்றதுக்கு அப்படின்ட்டு இருப்பான். அப்போ அந்த அப்பாயின்மெண்ட்டில் போட்டிருக்குது மாவட்டத்தில் அரசாங்க சட்டத்தின்படி அனுமதிக்கப்பட்ட ஒரு கோசைதி சலாரியவை அசிஸ்டே பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம், கூட கொண்டு வரலாம் பேசுறதுக்குன்னு அந்த தாளில் போட்டுருந்துச்சு. அப்போ அந்த ஐடென்டி என்கிட்ட இருந்தது. அந்த ஐடென்டி பிரகாரம் தான் என்னால் உள்ளே நுழைய முடிந்தது. அந்த ஐடென்டி பிரகாரம் தான் பேச முடிந்தது. அந்த கோதித்ரவாய் அந்த சட்டத்தின் பிரகாரம் தான் என்னால் பேச முடிகிறது. பவுல் பரமபிதாவிடமிருந்து வந்த சுவிசேஷத்தை கொண்டு வருகிறார், போதகத்தை கொண்டு வருகிறார். அப்ப சொல்றார் பாருங்க, எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இது தேவனுடைய வார்த்தை, மனித வார்த்தை அல்ல, பவுலுடைய வார்த்தை அல்ல, பவுலுடைய சொந்த பேச்சு அல்ல, பவுலுடைய சொந்த சுவிசேஷம் அல்ல. இன்றைக்கு சுவிசேஷம் எப்படி மாற்றப்பட்டு விட்டது என்றால், செழிப்பின் சுவிசேஷமாக, கிருபை ஹைப்பர் கிரேஸின் கிருபையின் சுவிசேஷமாக, ஆசீர்வாதத்தின் சுவிசேஷமாக, பணம் கொட்டும் சுவிசேஷமாக, மந்திர சொல்லாக இன்றைக்கு சுவிசேஷத்தை தன்னுடைய சொந்த லாபத்திற்காக, சொந்த ஆதாயத்திற்காக பல போதகர்கள் சுவிசேஷத்தை வஞ்சகத்தோடும் புரட்டி இன்று ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள், சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பவுல் சொல்றாரு, சுவிசேஷம் எப்படி வருதான், வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடு வந்து, நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்தபோது உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்று அறிந்திருக்கிறீர்களே சொல்றாரா. அடுத்தது சொல்றாரு, நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவின் சந்தோஷத்தோடும் திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி. பாத்தீங்களா, இந்த சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்டவர்கள் யாரை பின்பற்றினார்கள்? கர்த்தரை பின்பற்றினார்கள். ஆனால் இன்று போதகர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து காணிக்கை தசமபாகம், விளம்பரம் புகழ், ஆடம்பரம் பங்களா, அவர்களை பின்பற்றும்படியாக மக்களை திசை திருப்பிட்டாங்க. கர்த்தரை பின்பற்ற திருப்பவில்லை. அப்ப ரெண்டாவது பவுல் சொல்றாரு, எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடமுள்ளதாயும் இருக்குமில்லை. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை. இப்பதான் நான் இவ்வளோ முன்னால கதை சொன்ன பார்த்தீங்களா, கோசைதி சலாரி ஆலோசகர் என்ற கதை, தொழிலாளி முதலாளி கதை, அதை இந்த வசனத்தில் அப்படியே கனெக்ட் பண்ணி பார்ப்போமானால், சுவிசேஷத்தை எங்களிடத்தில் போதகம் வஞ்சகத்தில் இல்லை, துராசையில் இல்லை, கபடில் இல்லை, சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாக தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியால் நாங்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். அல்லேலூயா.
பவுலு தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக, தேவனுக்கு பிரியம் உண்டாகும்படியாக சுவிசேஷத்தை பெற்றுக்கொள்றாரு. அந்த சுவிசேஷத்தை தேவன் பவுலுக்கிட்ட ஒப்பு கொடுக்கிறாரு, உத்தமர் என்று எண்ணினபடியால். அதனால தான் மனுஷருக்கல்ல சோதித்தறிகிற தேவனுக்கு பிரியமுண்டாக பேசுகிறோம் என்று. இப்ப அரசாங்கம் பல பேப்பருங்களை வாங்கி பரிசோதித்து விட்டு தான் எனக்கு அந்த ஆலோசகர் என்ற ஐடென்டி கார்டை கொடுக்குறாங்க. அது பிரகாரம் நான் போய் உத்தமனாக அந்த சட்டத்தை பேசி தொழிலாளிக்கு நீதி செய்யணுமே தவிர முதலாளிக்கு அல்ல. ஒருவேளை நான் முதலாளிக்கு செஞ்சேன்னு சொன்னால் என்னுடைய கார்டு, ஐடென்டி கார்டு அடுத்த முறை எனக்கு கிடைக்காது. அது நாலு நாலு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை ரெனியூவல் பண்ணே இருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு எத்தனை கேஸு? போன வருஷம் மட்டும் எட்டு கேஸ் எடுத்து நடத்தினேன் நான். இந்த வருஷம் நாலு கேஸ் நடத்திட்டேன், ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நாலு கேஸு. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், எத்தனையோ தொழிலாளிகள் மன மகிழ்ச்சியோடு, அதில் முஸ்லீமும் இருக்கிறாங்க, ரொமானியாக்காரங்க இருக்கிறாங்க, ஆப்பிரிக்காரங்க இருக்கிறாங்க, சில டைமில் ஃப்ரெஞ்சுக்காரங்க கூட உள்ளே வருவாங்க சில வாலிபர்கள். அப்போ மதபேதமின்றி, நிற வேறுபாடு இன்றி, மொழி வேறுபாடு இன்றி அரசாங்க சட்டம் இருக்கிறது. அதற்கு இப்படிப்பட்ட எங்களை போன்ற ஆலோசகர்கள் வேலை செய்கிறோம், இலவசமாக அப்படிப்பட்ட தொழிலாளிகளுக்கு உதவி செய்கிறோம். இதைத்தான் பவுலு தேவங்கிட்டேருந்து பெற்றுக்கொள்கிறார். எப்படி அரசாங்கம் எங்களுக்கு ஆலோசகர் என்ற அந்த கா ஐடென்டி கார்டை கொடுத்து தொழிலாளிகளுக்கு எப்படி உத்தமராக போய் வேலை செய்யுங்கன்னு கொடுக்குறாங்களோ அதை போல் பவுல் பெற்றுக்கொள்கிறாரு. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு வருகிற சுவிசேஷம் எப்படிப்பட்ட சுவிசேஷமாக இருக்கிறது, இன்றைக்கு வருகிற போதகம் எப்படிப்பட்ட போதகமாக இருக்கிறது. ஆனால் அன்று பவுல் பேசிய சுவிசேஷம், பவுல் பேசிய போதகம் எப்படியாக இருந்தது என்பதை ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் முழுதுமாக வாசித்து பாருங்கள். எனவே இருதயத்தை சோதித்தறிகிற தேவனுக்கு முன்பாக பிரியமுண்டாக பேசுகிற போதகர்கள் வேண்டும், அப்படிப்பட்ட சுவிசேஷம் வேண்டும், அப்படிப்பட்ட போதக வேண்டும். அப்பத்தான் பிரியமானவர்களே, வருங்கால சமுதாயத்தில் சரியான சுவிசேஷம், சரியான போதகம் சென்று கிறிஸ்துவுக்கு ஏற்ற பிள்ளைகளும் கிறிஸ்துவுக்கு ஏற்ற சந்ததிகளும் உருவாகும் என்பதை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். எனவே தேவனாகிய கர்த்தர் தாமே வருங்காலத்தில் இப்படிப்பட்ட போதகர்கள், அதாவது எப்படிப்பட்ட போதகர்கள், வேதம் சொல்லுகிற வேதம் சொல்லுகிற சுவிசேஷம் சத்தியத்தை கொண்டு வருகின்ற போதகர்கள் எழும்பவ தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, சுவிசேஷம் கலப்பில்லாதபடி, போதகம் கலப்பில்லாதபடி தேவனுக்கு பிரியமுண்டாக பேச அதை கேட்கிற ஜனங்களும் சரியான சுவிசேஷத்தை, சரியான போதகத்தை கண்டறிந்து அதை பெற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் அபியாசப்படுத்த கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.